அனைவரும் வணக்கம். நான் உங்கள் வா சிவாஜி பேசுகின்றேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இணையதளங்களில் சமூக ஊடகங்கள் வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட சிலைகள் முழுக்க உடைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை தமிழ்நாடு அரசோட கீழ் இயங்குது. அப்படிப்பட்ட கோயில்ல பார்த்தீங்கன்னா சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு. இது சமூக ஊடகங்கள் இந்த வீடியோக்கெல்லாம் வெளியே வந்துருக்கு. இது குறித்து அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நண்பர் மோகன்ஜி பழனி பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரை கலந்துருக்கு அப்படிங்கிற தகவல் செவிவழி செய்தியா வந்துச்சுன்னு சொல்லி போட்டு பதிவிட்டாப்ல. அதுக்கு முண்டியடிச்சுட்டு வந்து கைது பண்ண தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு இந்து கோயில் சிலையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, இதை அந்த குற்றவாளிகளை ஏன் தானா முன் வந்து கைது பண்ணல? எவன் சிலையை உடைக்கானோ அந்த குற்றவாளிகளை வந்துட்டு நீங்க என்கவுண்டர் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வாட்டி அந்த சிலையை உடைப்பானா சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தன் கத்தி எடுத்து கொலை பண்றவனை விட இந்த மதக்கலவரத்தை தூண்டுறான் பாத்தீங்களா, இவன் தான் மிக கொடுமையான. ஏன் நீங்க வந்துட்டு அதுக்கு அவனை நீங்க கைது பண்ணல? ஏன் என்கவுண்டர் பண்ணா என்ன? நீங்க ஒருத்தன் 50 பெண் குழந்தைகளை கற்பழிச்சிருக்கான் சாம்சன் சொல்லி போட்டு, அன்பில் சாம்சன், அன்பில் பொய்யாமொழி ஊரை சேர்ந்தவன், ஏன் அவனை நீங்க என்கவுண்டர் பண்ண மாட்டேன்றீங்க? குற்றவாளியோட பெருங்குற்றவாளி தான்டா, பிஞ்சு குழந்தைகள் கற்பழிக்கிறான்டா குற்றவாளிகளே. ஏன் இந்த தமிழ்நாடு போலீஸ் அவனை கொல்ல மாட்டேங்குது? 7 கொலை பண்ணவன ஏன்னா டேய் 50 பிள்ளையை கற்பழிச்சிருக்கான். அந்த 50 பிள்ளைக்கு லோடு ஏற்றிருந்தான் அப்படின்னா 50 குழந்தை பிறந்திருக்கும். அந்த 50 பிள்ளைக்கு அப்ப யாரு? இந்த சாம்சன்றவன் தான் இருந்திருப்பான். ஏன் நீங்க அவனை என்கவுண்டர் பண்ணல? என்னடா சட்டம் உங்க சட்டம்? மண்ணாங்கட்டி சட்டம். பாவிகளே, படுபாவிகளே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திருச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா விராலிமலை அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் அந்த சீமான் சொல்லல முப்பாட்டன் முருகர்னு சொல்லி போட்டு அந்த முருகரோட கதைகளை சொல்லக்கூடிய சிலைகளை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வச்சிருப்பாங்க. அந்த சிலைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உடைத்தெறியப்பட்டிருக்கு. அது HRNC கீழே இயங்குது. அண்ணன் சேகர் பாபு பார்த்தீங்கன்னா பழனியில முருகர் மாநாடு நடத்திட்டு இங்க முருகர் சிலையை உடைக்க விட்டார்.
உலக முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க இல்ல, அவர் நடத்தினதுக்கு அந்த கண்ணியம் இருக்கணும்ல. அப்ப இது அரசியலுக்காக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு தானே. அந்த மாநாடு நடத்திட்டு இங்க முருகர் சிலை உடஞ்சு கிடக்கு, வேடிக்கை பார்த்துருக்காப்புல. பழனி பஞ்சாமிரத்துல ஒரு தவறுன்னு சொன்ன உடனே அடிச்சு பிடிச்சு கைது பண்றது. ஏன் இந்த முருகர் சிலை உடஞ்சு கிடக்குது, அந்த குற்றவாளியை கைது பண்ணல? அவனை பிடிச்சிட்டு கையை கால உடைக்கணுமா வேண்டாமா? பதிலுக்கு இந்துக்கள் எவனாவது அவனை வெட்டி கொண்டானே நீ என்ன பண்ணுவ? அவனை கொலை வழக்கு பதிவு பதிவு பண்ண மாட்டியா சொல்லு? எதனால இந்து போயிட்டு அவனை வெட்டி கொள்வான்? சும்மா வெட்டி கொள்வானா? குற்றம் நடந்திருக்கு, அதை நீ தடுக்கல, அந்த கோபத்துல போய் வெட்டி கொள்றான் போயிட்டு. இந்துக்களையும் அடிக்கான் ஒருத்தனை போயிட்டு. அந்த குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றவாளியை நீ கைது பண்ணல, அரசாங்கம் வேடிக்கை பார்க்க போய் தான் அடிக்கான். இப்ப பியூஷ் மனசு எதுக்கு அடிச்சாங்க? திருப்பதி லட்டு கொடுத்து கேவலமா கேலி பண்ணதான் அடிச்சாங்க. அப்ப இந்த முருகர் சிலை வந்து உடஞ்சி கிடக்குது, இதை நீங்க ஏன் அதுக்கான நடவடிக்கை ஏன் எடுக்கல? அந்த காணொலி எதை நினைச்சு விடணும் பாருங்க. எவ்வளவு கொடுமையான ஒரு ஆட்சி நடத்துறீங்க நீங்க. மதச்சார்பற்ற ஆட்சி தானே அது. மத கலவரத்தை தயவுசெய்து தூண்டாதீங்க. எவன் தப்பு செய்யறானோ அவனை முதல்ல பிடிச்சி அவனை கையால உடங்கி என்கவுண்டர் பண்ணுங்க. இந்த கோயில் விஷயத்துல வந்துட்டு கலவரத்தை ஏற்படுத்துறவன் இவன் பண்றவனா விடக்கூடாது. அவனை உடனே நீங்க கைது பண்ணி இது பண்ணணும். ஆனா தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் அமைதியா இருக்காம நீங்க மிடுக்கோட நீங்க வந்துட்டு நாங்க வந்துட்டு குற்றவாளிகள் மிடுக்கோட பதில் சொல்லுவோம், துப்பாக்கியோட பதில் சொல்லுவோம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நீங்க இந்த குற்றவாளிகளை ஏன் நீங்க வேடிக்கை பார்த்துருக்கீங்க? இதே திருச்சியில தான் ஏற்கனவே மோகன்ஜிக்கும் நீங்க ஒரு அங்கதான் நீங்க வந்து ஒரு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணி கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணி. அதே திருச்சியில் தானே இந்த முருகர் சிலையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. ஏன் நீங்க கைது பண்ணல அவங்கள, அந்த குற்றவாளிகளை? அவ தமிழ்நாடு காவல்துறை என்ன தூங்கிட்டு இருக்கா? அதனால கொஞ்சம் விரைந்து செயல்படுங்க நீங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு என்ன பேசுறவங்களையும் கைது பண்றது, அடக்கிறது, ஒடுக்குறதெல்லாம் அந்த வேலை வச்சுட்டீங்க அப்படின்னா மேலும் மேலும் திமுக ஆட்சி ஆபத்து தான். அண்ணன் சீமானு முப்பாட்டையன் முருகன் கை தூக்கி கத்துத அந்த ஓனாயி, புலி புலி என்ன புலி, கோட்டை எடுத்த புலி அது. இந்த முருகர் சிலை உடஞ்சி கிடக்குற, ஏன் நீ வந்து சவுண்ட் கொடுக்கல? ஏன் நீ அமைதியா இருக்க? அப்ப அரசியலுக்காகத்தான் இந்த சாமியெல்லாம் தூக்கி எல்லாம் வேஷம் போடுறது. ஏன்னா இந்துக்கள்ல வந்துட்டு ஒரு சாமியா அப்படி பிரிச்சு பிரிச்சு அவனை கொண்டு அவங்கள கொண்டு வந்து அடையாளப்படுத்தி அவங்களே ஓட்டு அரசியல் பண்ணி ஒரு பிரிவினைவாதத்தை இங்க ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க. யாரு? சீமான் பண்றது.
முருகர் தான் எங்க தமிழ் தெய்வம், தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்துட்டு இந்த விஷயத்துல வாய் மூடி கை கட்டி அமைதியா இருக்காங்க. ஏன் பாஜக இருக்கக்கூடிய எல் முருகன் கூட இப்ப அமைதியா இருக்காப்புல. அவர்தான் வேலை தூக்கிட்டு ஓடினாரு, வெற்றிவேல் வீரர்கள் ஓடினாரு, கடைசியா ஓடினாரு பார்த்தா அப்படியே நின்ட்டாரு. இவங்க அரசியல் எல்லாமே வாக்கு வங்கிக்கா ஓட்டு வங்கிக்காக தான் பண்றாங்களே ஒழிய மக்களுக்கான சர்வீஸா சேவையா எவனுமே பண்றது இல்லை. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுதான் உண்மையும் கூட. அதனால உடனடியாக அந்த விராலிமலையில சிவன் கோயில் செல்லக்கூடிய வழியில அந்த முருகர் சிலையை உடைச்சவங்கள கைது பண்ணணும். அதை உடனே சரி செய்து தரணும்னு சொல்லி போட்டு தமிழ்நாடு இந்துக்கள் சார்பாகவும் உலக முருக பக்தர்கள் சார்பாகவும் எனது கோரிக்கையை வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.